வரலாற்றில் இன்று பிப்ரவரி ஒன்று ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஐந்து கிழக்கிந்திய ரயில்வே ஹவுராவிலிருந்து பரத்வான் வரை நூத்தி இருபத்தி ஒரு மைல் நீளத்திற்கு ரயிலை இயக்கிய நாள் இன்று. ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி நான்கு ஆக்ஸ்போர்ட் ஆங்கில அகராதியின் முதல் தொகுதி வெளியான நாள் இன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது Press Trust of India Associate Press of இந்தியாவை கைப்பற்றிய நாள் இன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு வியட்நாம் தலைநகர் சைகோனின் காவல்துறை தலைவர் லோன் வியாட் காங் என்ற அதிகாரியின் தலையில் துப்பாக்கி வைத்து சுட்டுக் கொன்ற படம் உலக அளவில் பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தி வியட்நாம் போர் நிறுத்தத்திற்கு வழிவகுத்த நாள் இன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு இந்திய தூதர் ரவீந்திர மத்ரே இங்கிலாந்தின் பர்மிங்ஹாமில் காஷ்மீர் தீவிரவாதிகளால் கடத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட நாள் இன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு டெல்லி யூனியன் பிரதேசத்திற்கு தேசிய தலைநகர் டெல்லி என்ற புதிய பெயர் வழங்கப்பட்ட நாள் இன்று. இரண்டாயிரத்தி மூன்று விண்வெளியில் இருந்து திரும்பும் போது கொலம்பியா ஆர்பிட்டர் வெடித்த விபத்தில் இந்திய விண்வெளி வீரர் கல்பனா சாவ்லா உள்பட ஏழு வீரர்கள் கொல்லப்பட்ட நாள் இன்று. இரண்டாயிரத்தி பதினான்கு சிரியா நாட்டின் உள்நாட்டுப் போரில் இறந்தவர்களின் எண்ணிக்கை ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்தை எட்டியது. அதே நேரத்தில் நாற்பது லட்சம் மக்கள் இடம்பெயர்ந்த நாள் இன்று. இரண்டாயிரத்தி பதினெட்டு இந்திய அரசாங்கம் ஐம்பது கோடி மக்களுக்கு இலவச மருத்துவ சேவை வழங்கும் திட்டத்தை அறிமுகப்படுத்திய நாள் இன்று. இரண்டாயிரத்தி இருபது கிழக்கு ஆப்பிரிக்கா முழுவதும் வெட்டுக்கிளிகளின் மிகப்பெரிய கூட்டம் சோமாலியாவை தாக்கி தேசிய அவசர நிலையை அறிவிக்க வழிவகுத்த நாள் இன்று.